கார்த்திக் ரேவதி சீரியலில் பரபரப்பான கட்டத்தில் என்ன நடக்க போகுதுங்கிறத ஒரு குட்டி ப்ரொமோவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் ஏற்பாடு பண்ணினதுனால லாயர் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ ரேவதியை வர சொல்லி இதை இவர் கொடுக்குற பத்திரத்தில் நீ கையெழுத்து போட்டு கொடுங்குறாங்க. ரேவதி மறுபேச்சு இல்லாமல் கொடுங்க சார், நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன். எங்கே கையெழுத்து போடணுங்கிறாங்க. அதை இன்ட்டு போட்டுருக்கிற இடத்துல எல்லாம் நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுக்கணுங்கிறாங்க. ரேவதி மறுபேச்சு இல்லாமல் அதில் எல்லாமலேயும் கையெழுத்து போட்டுட்டு இருக்காங்க. அப்போ ராஜராஜனும் மயில்வாகனும் பதறாங்க. ரேவதி நீ கையெழுத்து போடாத, கார்த்தி மாதிரி ஒரு தங்கமான மாப்பிள்ளை கிடைச்சதுக்கு நம்ம தான் அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கணும். தயவு செய்து சொல்கிறத கேளு, அவரை விட்டு பிரிய நீ நினைக்காத, எக்காரணத்தை கொண்டு அம்மா சொல்கிறத கேட்காத, நீ கையெழுத்து போடாதேன்னு ராஜராஜன் எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் தடுத்து நிறுத்தினாலும் ரேவதி அதை பற்றி எதுவுமே சட்டை பண்ணிக்காம அம்மா சொன்னால் சரின்னு எல்லாமேயும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இந்தாங்க சார் போதுமா, இன்னும் எதுலையாவது கையெழுத்து போடணுமான்னு கேட்குறாங்க. இது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ கார்த்தியும் ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறதா பார்த்து படித்து பார்க்குறாங்க. இதை பார்த்ததும் என்னக்கா இது, நம்மளுக்கு முந்திக்கிட்டு இவன் ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்கிறாங்க. அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல. சரி இரு ரேவதி போகட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாங்கிறாங்க. ரேவதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அம்மா வேலை முடிஞ்சுதாங்கிறாங்க. முடிஞ்சது முடிஞ்சது, நாளைக்கு காலையில் 10 மணிக்கு கோர்ட்டுக்கு போகணும், ரெடியாக இருங்கிறாங்க. சரிம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க ரேவதி. சந்திரா சாமுண்டீஸ்வரிக்கிட்டா என்னக்கா இது, நம்ம பாட்டுக்கு இவகிட்ட கையெழுத்து கேட்டோம், இவ்வளோ சரின்ட்டா எடக்கு முடக்கா பேசுவான்னு நான் நினச்சேன். ஆனால் எதுவுமே பேசாமல் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போகிறாளக்கா, இவ்வளோ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து கையெழுத்து போடுற மாதிரி இருக்கு. கார்த்திகோட வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கான், அது என்ன ஏதுன்னு கூட அவள் வாங்கி பார்க்கலையாக்கா. அக்கா இதில் ஏதோ உள்குத்தம் இருக்குக்காங்கிறாங்க சந்திரா. ஆமாம் சந்திரா, எனக்கும் ஒன்றும் புரியல. அவனும் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கான், இவ அதை பற்றி எதுவுமே சட்டை பண்ணிக்காம நம்ம கேட்டதுல எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போறாளே, இவ்வளோ என்னமோ பிரிகிற மாதிரி சம்மதம் சொல்லிட்டு போறான். ஆனால் எனக்கும் தான் இதில் ஒரு சந்தேகம் இருக்குதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரி விடுக்கா, நாளைக்கு என்னதான் நடக்குதுன்னு நாமளும் பார்த்துடலாம். நாம சொன்ன மாதிரி அவ செய்யலைன்னா அடுத்தது அந்த கார்த்திக்கு மறுபடியும் ஒரு செக் வைக்கலாங்கிறாங்க சந்திரா. ஆமாம் சந்திரா, இதில் மட்டும் நம்ம தோற்று போயிடக்கூடாது. எப்படியாவது ரேவதியும் அந்த டிரைவர் பையிலையும் பிரிச்சே ஆகணும். ரேவதிக்கு அவன் முன்னாடியே நான் வேறொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தே ஆகணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாக்கா, எந்த இடத்துல போனாலும் நீ தான் நீ ஜெயிச்சு வரணுக்கா, அதுதான் என்னோட விருப்பம். சரிக்கா, எப்படியோ இவகிட்ட கையெழுத்து வாங்கியாச்சு, இதுக்கப்புறம் இனிமேல் இது பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, நாளைக்கு காலையில் கோர்ட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜராஜன் இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறதா பார்த்துட்டு இவங்க ஆட்டமெல்லாம் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுதே, மாப்பிள்ளை ஏன் இப்படி திடீர் ஒரு முடிவு பண்ணுனாங்கன்னு நமக்கு தெரியலையே. மாப்பிள்ளையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ரேவதியை என்னை விட்டு பிரிய மாட்டேன், நானும் அவளை விட்டு பிரிய மாட்டேன், அவளை நான் கையோடு கூட்டிகிட்டு வந்து சேர்ந்து வாழத்தான் போகிறேன்னு எல்லாம் என்கிட்ட சொன்னார். ஆனால் இப்படி வக்கீல் நோட்டீஸ் அனுப்புவார்னு நான் நினச்சி பார்க்கலையே மாப்பிள்ளைன்னு மயில்வாகனத்திட்ட சொல்கிறாங்க. மயில்வாகனமும் ஆமாம் சகல ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தாருன்னு எனக்கும் தான் தெரியல மாமா, என்ன ஏதுன்னு அவர்கிட்ட விசாரிச்சு பார்க்குறேங்கிறாங்க மயில்வாகனம். கேளுங்க மாப்பிள்ளை, என் மனசே ஆறல, என் பொண்ணோட வாழ்க்கை என் கண்ணு முன்னாடியே நாசமாகறதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. இதுலேயும் சாமுண்டீஸ்வரியே முன்னாடி நின்று இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க தும்பட்டுக்கிட்டு நிற்கிறா. நான் என்ன சொன்னாலும் அவ கேட்க போறதா இல்லை, தயவு செய்து கார்த்தி மாப்பிள்ளை கிட்ட பேசுங்கன்னு சொல்றாங்க. மயில்வாகனமும் கார்த்தியை கூப்பிடுறாங்க. சகல என்ன சகல இது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ரேவதி உங்களை விட்டு பிரிஞ்சு அன்னைக்கே உயிரை மாச்சிக்க போயிட்டா. ஆனால் இப்போ நீங்கள் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கீங்களே, இதனால என்ன விபரீதம் நடக்கும்னு நீங்கள் தெரியாமல் பண்ணிட்டீங்களான்னு கேட்குறாங்க மயில்வாகனம். சகல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாமே ரேவதிக்குன்னு தெரியும், நான் ஒரு ஐடியாவோட தான் நான் இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்கேங்கிறாங்க கார்த்திக். இதை கேட்டுதான் மயில்வாகனம் அப்படியா சொல்கிறீங்க, ஆனால் ரேவதி எல்லாமேயும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாலே இதுக்கப்புறம் இன்னும் விபரீதம் ஏதாவது நடந்துட்டா என்ன செய்யறது, எங்களுக்கு பயமாக இருக்குதுங்கிறாங்க மயில்வாகனம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க, நாளைக்கு கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க, நாளைக்கு கோர்ட்டில் அங்கே வந்து பாருங்கங்கிறாங்க கார்த்தி. சகல, இதனால எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு மாமா ரொம்ப ஆசைப்படுறாரு. அது மட்டும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும், எக்காரணத்தை கொண்டு பிரிஞ்சு போயிடாதீங்கன்னு கேட்குறாங்க மயில்வாகனம். நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் நடக்காது, ரேவதி என்னை விட்டு பிரிய மாட்டா, அவளை விட்டு நான் பிரிய மாட்டேன், கோர்ட்டே எங்களை சேர்த்து வைக்கும், நீங்கள் நாளைக்கு அங்கே வந்து பாருங்க என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாங்கிறாங்க கார்த்தி. அப்படியா சொல்கிறீங்க, அப்பாடா இப்போ தான் என் வயிற்றுல பாலை வாத்த மாதிரி இருக்கு சகல, சரி நீங்கள் நாளைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலையில் எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருந்த சாமுண்டேஸ்வரியும் சந்திராவும் கோர்ட்டுக்கு வராங்க.
கூடவே
ரேவதி கிளம்பிட்டியா போகலாம் அப்படின்னு சொல்லவும் ரேவதியும் தோ நான் ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்த சந்திராவுக்கும் சாமுண்டேஸ்வரிக்கும் ஒரே சந்தேகமாக இருக்குது, என்னது இவ இவ்வளவு ஆர்வமாக இருக்கா, உண்மையிலுமே இவ கார்த்தியை விட்டு பிரியறதுல சந்தோஷப்படுறாளா, இல்லை நம்மளுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு இல்லை அந்த டிரைவர் பையில கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு வேளை கிளம்ப பார்க்குறாளா, ஐயோ அப்படி ஏதாவது செஞ்சுட்டான்னா எல்லாரும் முன்னாடியும் நம்மெல்லாம் அசிங்கப்பட்டு நிற்போம், இதுல ஏதோ ஒன்று இருக்கு, வில்லங்க இருக்குன்னு நல்லா தெரியுது, ஆனால் என்னன்னு தான் புரியல. இவ்வளவு ஆர்வமாக இவ கிளம்புறான்னா நிச்சயமா இதுக்கு பின்னாடி அந்த டிரைவர் பையன் ஏதாவது சதி திட்டம் போட்டிருப்பான், அது என்னவா இருக்கும். சரி நம்ம அக்கா கிட்ட பேசி பார்க்கலான்னு சந்திரா போய் சாமுண்டேஸ்வரி கிட்ட கேட்குறாங்க. ஏக்கா, ரேவதி இதுக்கு சீக்கிரம் ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம், இதுலயும் கோர்ட்டுக்கு வரக்கு முந்திக்கிட்டு நிற்கிறாளே, உனக்கு ஏதாவது தோணுதா அப்படின்னு கேட்குறாங்க. சந்திரா, உன்னோட சந்தேகத்துக்கு அளவே இல்லை, அவ தான் என் பேச்சை எப்பவுமே மீற மாட்டான்னு தெரியுமல்ல, என் பேச்சுக்கு இணங்கத்தான் அவ கையெழுத்து போட்டு கொடுத்தா. இன்னைக்கு டிரைவர் பையில வேண்டாம் விவாகரத்து பண்ணிக்கலான்னு சொன்னதும் கோர்ட்டுக்கு வரேன்னு ரெடியா இருக்கா, என் பேச்சை மீற மாட்டான்னு இதுல இருந்தாவது புரிஞ்சுக்கோ. ஏ ரேவதி, என்ன கோர்ட்டுக்கு போய் நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி தானே நீ பேசுவீங்கிறாங்க. அம்மா நீங்கள் இன்னும் எதுவுமே சொல்லிக் கொடுக்கலையே, என்னம்மா சொல்ல போறீங்க, நான் என்ன சொல்லட்டும், சொல்லிக் கொடுங்க நான் கேட்குறேங்கிறாங்க. அப்படியா சரி, கோர்ட்டுக்கு வந்ததும் இவன் போய் சொல்லி என் கழுத்துல தாலியை கட்டிட்டான், எனக்கு விருப்பம் இல்லாமல் இந்த கல்யாணம் நடந்தது, என் குடும்பத்தையே ஏமாத்திட்டான், என் குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சான், இவனை மாதிரி மோசமான ஆளை நாங்கள் பார்த்ததே இல்லை, இவனுக்கு சரியான தக்க தண்டனை கொடுக்கணும்னு ஜட்ஜு முன்னாடி வாக்குமூலம் கூட இவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்னு கேட்டுக்கோ.
கோர்ட்டில்
இவன் கூட இனிமே நான் சேர்ந்து வாழ மாட்டேன், இவன் பண்ணினது பெரிய அநியாயம், இவனுக்கு எனக்கு இனிமே ஒட்டே வராது, அதனால இவங்கிட்ட இருந்து எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்கன்னு ஜட்ஜு கிட்ட கேளு. இவனை அத்து விட்டுட்டா அதுக்கப்புறம் உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய நான் அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்ட ரேவதி, ஏமா இதை விட ஒரு நல்ல மாப்பிள்ளையை நீங்க பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களாங்கிறாங்க. ஆமாண்டி, இவனை விட நல்ல மாப்பிள்ளையாவும் கம்பீரமானவனா பெரிய பிஸ்னஸ் பண்றவனா ஒழுக்கமானவனா நல்ல பையனா பார்த்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆனா இந்த கிழவியோட பேரை மட்டும் நமக்கு வேண்டவே வேண்டாம், கோர்ட்ல இதை முக்கியமா சொல்லு, கிழவியோட பேரேன்னு ஒரு முக்கியமான சொந்தத்தை மறைச்சு என் குடும்பத்துல நுழைஞ்சிட்டான்னு சொல்லு, அப்பதான் அவனுக்கு சரியான தண்டனை கொடுப்பாங்கங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஓ அப்படியா? ஏமா குடும்பத்துக்குள்ள சொந்தம்னு ஒரு பொய்யை சொன்னதுக்கெல்லாம் கூட கோர்ட்ல கேஸ் போட்டா விவாகரத்து கிடைக்குமாமாங்கிறாங்க. ஆமா, அவன் எவ்வளவு பெரிய பொய்யை சொல்லியிருக்கான்.
அந்த
கிழவியோட பேரங்கிற உண்மையை மறைச்சு நம்மளை ஏமாத்திருக்கான்ல, இது பெரிய தப்பல்லவா? நான் சொன்ன மாதிரி சொல்லு, அதே போதும், நீ அதுக்கு மேல எதையும் யோசிக்க வேண்டாம், சரியா ரேவதி அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி ரேவதியை கூட்டிட்டு போறாங்க. ரேவதியும் சரின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போய் பார்த்தா இன்னும் கார்த்தியை காணுமேன்னு அவளோட எதிர்பார்க்குறாங்க ரேவதி. இங்க சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் அக்கா அவ பாருக்கா அவனை தேடுற மாதிரியே தெரியுதுங்கிறாங்க. ஏ ரேவதி யார் பார்க்குறீங்கிறாங்க. என்னம்மா இது கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க, கோர்ட்டுக்கு பார்த்தா யாராவது வர்றாங்க போறாங்க, அவங்கள கூட நான் பார்க்கக்கூடாதாம்மான்னு கேட்குறாங்க. அதுக்குல்ல யாரையும் எதிர்பார்க்குற மாதிரியே இருந்துச்சு அதான் பார்த்தேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஏதோ போகிறவங்க வரவங்கள பார்த்தேன் அவ்வளவுதான், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நான் வேணா அப்படி போய் ஓரமாக உட்காந்துக்கிட்டுமாங்கிறாங்க. இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கோர்ட்டு கூடிரும், அதுக்கப்புறம் நம்ம கேஸ் தான் முதல்ல எடுத்து கூப்பிட போகிறாங்க, அப்போ போய் பார்த்துக்கலாங்கிறாங்க. வக்கீல் வந்ததும் சாமுண்டீஸ்வரி அம்மா அடுத்த கேஸ் உங்களை தான், நீங்கள் உள்ளே வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அப்போது ரேவதியை கூட்டிகிட்டு சந்திரா சாமுண்டீஸ்வரி எல்லாரும் உள்ளே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஜட்ஜம்மா கேட்குறாங்க, ஆமாம் என்ன கேஸுன்னு கேட்கும்போது அப்போ ரேவதி சொல்கிறாங்க, என் புருஷனை விட்டு பிரியணும்னு எங்கள் அம்மா ஆசைப்படுறாங்கங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, உங்கள் அம்மா ஆசைப்படுறாங்களா? ஏம்மா உன் புருஷனுக்கும் உனக்கும் பிரச்சனை, உங்கள் அம்மா எதுக்கு இதில் தலையிட்டாங்கன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்கள் அம்மா என்ன சொன்னாங்களோ அதைத்தான் நான் சொல்ல போகிறேங்கிறாங்க ரேவதி. இதை கேட்டதும் ஜட்ஜம்மா அப்படியே மனக்குழப்பத்தோடு இருக்காங்க. ஆமாம் இவங்க அம்மா ஆறுன்னு கேட்கும்போது சாமுண்டீஸ்வரி அம்மா வந்து நிற்கிறாங்க. ஏம்மா என்னம்மா பிரச்சனைன்னு கேட்குறாங்க.
பிரச்சனை
பிரச்சனையை நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி என்ன நானே அறிமுகப்படுத்திக்கிறேன்னு சொல்லிட்டு ஊர் பஞ்சாயத்து தலைவியாக இருக்கிறதாகவும் தான் பெரிய பிஸ்னஸ் லேடிங்கிறதையும் சாமுண்டீஸ்வரி பெருமையாக சொல்லிக்கிறாங்க. ஓ அவ்வளோ பெரிய ஆளா நீங்கள்? சரிம்மா, உங்கள் குடும்பத்தில் அப்படி என்னதான் பிரச்சனை? ஏங்க ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் பிரச்சனைனா அவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து கேட்டு வருவாங்க. தன்னோட பொண்ணுக்கு விவாகரத்து வேணும்னு கேட்குறீங்களே, என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க ஜட்ஜு. என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டுவன் என் புருஷனோட தங்கச்சி பையன், அது எனக்கு பிடிக்கலைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. என்னம்மா இது, அத்தை பையன் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது முறைதானே, இதெல்லாம் நம்ம சம்பிரதாயத்தில் ஒன்று, அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் சேர்த்து வைக்கிறேங்கிறாங்க ஜட்ஜ்.